ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நிரந்தரமான சமாதானம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். நீர்மூழ்கி கப்பல் ஒன்று இரவு முழுவதும் கடலுக்குள் இருந்துவிட்டு காலையிலே துறைமுகம் வந்து சேர்ந்தது. அந்த துறைமுகத்தில் இருந்த ஓர் அதிகாரி அவர்களிடம், நேற்று இரவு கடும் புயல் வீசியதே, கரை பகுதிகளெல்லாம் சேதமானதே, உங்கள் கப்பல் பாதிக்கப்பட்டதா என்று அந்த நீர்மூழ்கி கப்பல் கேப்டனிடம் கேட்டார். அதற்கு கப்பல் கேப்டன், புயலா? எங்களுக்கு ஒன்றும் தெரியாதே, நாங்கள் தண்ணீரின் ஆழத்திற்குள் அல்லவா இருந்தோம், எங்களுக்கு எப்படி தெரியும் என்று பதில் சொன்னார். ஆம், வெளியே கடும் புயல் அடித்த போதிலும் கடலின் ஆழத்திற்குள் தங்கியிருந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு ஒன்றும் தெரியவில்லை, ஒன்றும் ஆகவும் இல்லை. அதுபோலவே எந்த ஒரு மனிதன் கிறிஸ்து அருளும் தேவ சமாதானத்திற்குள் மூழ்கி இருப்பானோ அவனை உலகத்தில் அடிக்கின்ற புயல்கள், சேதம், அதாவது கவலைகள், இன்னும் சமாதானம் இல்லாமல் நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவங்கள் எதுவும் அவனை சேதப்படுத்துவது இல்லை. இன்று கிறிஸ்துவின் சமாதானத்தை அறியாத பலர் குடியையும் தூக்க மாத்திரைகளையும் சினிமாவையும் நாடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் பலர் சமாதானம் தேடி போதை மருந்துகளுக்கு அடிமையாகி விடுகின்றார்கள். இதனால் அவர்களுடைய வேதனை பல ஆயிரம் மடங்கு அதிகமாகுமே தவிர குறையப்போவதில்லை. இயேசு கிறிஸ்து ஒருவரே சமாதானத்தை கொண்டு வரக்கூடியவர். ஒரு மனிதனின் உள்ளத்தினாலும் ஒரு மனிதனின் உள்ளத்திலானாலும் சரி, ஒரு ஊரிலானாலும் சரி, ஒரு தேசத்திலானாலும் சரி, கிறிஸ்து ஒருவரே சமாதானத்தை தருகின்றவர். இன்றைக்கு அந்த சமாதான பிரபுவை உங்கள் ஆண்டவராக ஏற்றுக்கொள்கின்றீர்களா? என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். என்னுடைய சமாதானத்தையே என்று கர்த்தர் அழுத்தம் திருத்தமாய் கூறுகின்றார். மற்றவர்கள் கொடுக்கும் சமாதானம் அற்பமும் சொற்பமுமாயிருக்கும், கொஞ்ச காலத்தில் கரைந்து மறைந்தும் போகும். ஆனால் கிறிஸ்துவனுடைய சமாதானமோ என்றென்றைக்கும் பூரணமாய் நிலைத்து நிற்கும். கிறிஸ்து தங்களை விட்டு போய்விட்டால் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லையே என்று கவலைப்பட்டார்கள். அவர் போனாலும் சீக்கிரம் வரப்போகின்றார். காத்திருப்போம், காத்திருங்கள். நிரந்தரமானது சமாதானத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.